வலில்லாஹில் ஹுஜ்ஜத், அல்லாஹுக்கு மக்களுடைய மறதியை நீக்கி எதிர்கால வாழ்க்கையில் என்னெல்லாம் நடக்க இருக்கிறது என்பதை உணர்த்தக்கூடிய அந்த பொறுப்பு அல்லாஹுக்கு இருக்கிறது. அதை குறையில்லாத அளவுக்கு முழுமையாக அல்லாஹ் செய்திருக்கிறான். அந்த செய்த விஷயம் குர்ஆனில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. என்றும் ஓதலாம், என்றும் ஓதலாம். ஆனால் உணர்வு கொள்ளக்கூடிய அந்த சிந்தனைத்தான் நமக்கு வருவதில்லை. நிகழ்ந்தால் அவருக்கு நடந்தது என்பதாக அலட்சியம் செய்கிறோம். நமக்கு வந்தபோது தான் இப்படி எனக்கு நான் வரும் என்று எதிர்பார்க்கவில்லை என்ற இந்த வாசகத்தை கொண்டே கபருக்கு போயிடும். வயசெல்ல மூத்துக்கு காரணம் முதுமை என்ற அதெல்லாம் ஒரு காலத்தில் கிழவன் படுத்துட்டு கிடப்பான். எப்போ இந்த கிழவன் போகணும் வீட்டில் உள்ளவங்க சொல்ல, நான் எப்போ போவேன் அவன் நினைக்க, இப்படியெல்லாம் ஒரு காலம் இருந்துச்சு. இப்போ அப்படியே இல்லை, வினாடிக்கு வினாடி நடக்குது. இதையெல்லாம் அல்லாஹ் சொல்கிறான், பி ஐயாலின் தமூத். அருள் மட்டுமல்ல, வயது எப்பொழுது மூத்தாவான், இதெல்லாம் நாம் சிந்தனையில் கொண்டு வரவில்லை.